என்னமோ புதுசா அழுதுக்கிற?
வெயில் வேற அடிக்குது. அந்த பஸ்ஸுக்கார உருட்டி உருட்டி உருட்டிட்டு வரேன்னா 10 நாளா வீட்டுல அடிச்சு மல்லு கட்டி உடம்பெல்லாம் புண்ணா இருக்குடா. உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு என்ன ஆச்சிட்ட போய் ஒரு 10 நாள் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப தேத்திட்டு வருவோம். உங்க அப்பே கஞ்சி இல்லாம சும்மாவே கிடக்கணும். அப்பத்தே உங்க அப்பெல்லாம் உருப்பிடுவாப்புல. வா.
என்னங்கடா பையன் ஆர்வமா வந்திருக்கீங்க? என்னமோ புதுசா அழுதுக்கிற?
அப்பா அம்மாவும் சண்டை போட்டாங்க.
ஆ? அதுக்கு அதுக்கு அழுதுக்கு இருக்க?
10 நாள் ஆச்சு அந்த காத்து வீட்டுல சாப்பாடாக்காம ஒண்ணும் செய்யாம டெய்லியுமே அடிச்சு சித்திரவதையா செய்யறாப்புல.
நீ இது பெரிய பிடிவாதம் பிடிப்பேடி. நீ இதை புடிச்சு பிடிக்கும் போ. நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் ரெண்டு அங்கேயும் போனா அப்படித்தான் இருக்கு. பெத்த வீட்டுல மாதிரி புடிச்ச வீட்டுல இருக்க முடியுமா?
உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்படிலாம் செய்யறு.
எப்படி செஞ்சியா பாவம்? நல்லா தானே வச்சிருந்த. நீ போய் 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு புதுசா நம்ம பையன் தூக்கி வந்திருக்க, என்னவா?
என்ன உடம்பு முடியல, 10 நாள் இருந்துட்டு போலாம், உங்களையும் அண்ணனை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
எங்க?
இங்க வீட்டுல இருந்து.
இங்கயா?
ஆமா.
நம்ம வம்சத்துக்கு இதெல்லாம் தெரிஞ்சு ஒண்ணு வெட்டியே விடுவேன். என்ன புது பழக்கமா பைய தூக்கிட்டு வர பழக்கம்? என்ன பழக்கம்? அந்த சோழிய வச்சுக்கிற கூடாது. யார்த்த புது புதுசா பழகி வரையாக்க இதை பார்த்தன்றி நாளைக்கு உன் மகனும் மகள் எங்க பெரியவளங்க?
அவ ஸ்கூலுக்கு போயிருக்கா, அவ சாயங்காலம் வர்றேன்னு சொல்லியிருக்கா.
அவனும் வாரேன் இருக்காளா? இங்க ஆறு உங்களுக்கு வடிச்சு கொட்டு வந்துக்கிறது. அப்ப வீடெல்லாம் கல்யாணத்தோட முடிஞ்சுமா. ஏதோ வாரமா ஒரு நாள் இருக்கிறோமா, நல்லா சந்தோஷமா வரணும். குடும்பத்தோட புருஷன் பொண்டாட்டி குடும்பத்தோட வந்து நல்ல நாள் திங்க நாளைக்கு வந்து 2 நாளைக்கு இருந்துட்டு போனா எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு மரியாதை. இப்படி பைய தூக்கிட்டு நடுவெயில ஊரே பாத்துருக்கு, என்னமோ பைய தூக்கி போறா பைய தூக்கி போறா ஊரே பேசிருக்கு.
வர்றப்ப பக்கத்தக்கா கேட்டாங்க, சொல்லிட்டு வந்து.
கேட்டாலும் அவ சும்மாவே இப்படி மோச்சு முடிச்சுக்கிருப்பா, மோப்ப முடிச்சுக்கிருப்பா. எங்க எந்த வீட்டுல என்ன நடக்குது என்ன சொன்ன?
ஆத்தா வீட்டுல 10 நாள் இருந்துட்டு போலான்ட்டு வந்தேன்னு சொன்னேன்.
அகனி அழுதுருப்பியே?
இல்ல அழுகலாம் இல்ல, அவங்களே கேட்டாங்க எதுக்குமா அழுதுட்டே போறேன்ட்டு.
சொல்லிட்ட உடனே நீ.
ஆமா.
அது தெருவெல்லாம் நம்ம வீட்டு பேச்சு தெருவெல்லாம் பேசுனா நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. என்ன பழக்கம்? நம்ம வீட்டு பேச்சு நம்ம வீட்டோட முடிச்சுக்கிறோம். அப்படி தெருவுல போச்சுன்னா முடிஞ்சிச்சுடி. என்ன பழக்கம்? பைய தூக்கிட்டு தைரியமா வந்திருக்கிய.
டெய்லியும் சண்டை வரும் அத்தா, என்னதே நம்ம என்ன சொல்லு.
டெய்லி சண்டை எதுக்கு போடுறியா நீ? ஓ வாய் சரியில்லை, எனக்கு தெரியாத என் பிள்ளைய பத்தி. நான் என்ன என் பிள்ளை என்ன பெரிய தங்க பிள்ளை பேசிக்கிருக்கேன் நானு. அதுக்காக பைய தூக்கிட்டு தைரியமா வந்துட்டு இருக்கு. இந்த பழக்கத்தை இன்னைக்கோட வா வாரையா நல்லா 5000 10,000 வாங்கி இப்ப கஞ்சிக்கு இல்லையா வாங்கி இப்ப அரிசியை தூக்கி போ, நெல் உள்ள கிடக்கு அவிச்சு போடுற, அரைச்சு கொண்டு போ, கஞ்சியை குடி. ஆனா அந்த பைய தூக்கிட்டு கோவிச்சு வர பழக்கத்தை இனிமேல் வச்சுக்கிறாத மகளே. இப்படித்தான் உனக்கு மரியாதை நல்லா இல்ல.
சரி ஆனதாச்சு, ஒரு வாரம் இருந்து எங்க அண்ணனை பாத்துட்டு போறேன்.
சோழி இருக்கு ஒன்ன வெளியூர் போயிருக்கியா மாட்டு வியாபாரத்துக்கு, அப்புறம் வந்தாலும் உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் கொண்டும் புடுவியா?
அப்ப முனியம்மாக்கா சொன்னாங்க உங்க அண்ணன் இப்பத்தே வீட்டுக்கு போறேன்டி அப்படின்னாங்க.
இல்லடி, இப்பத்தே வெளியூருக்கு போயிருக்கியா, அங்க ஒரு பொட்டு கூட விழுகுதுடி, மங்கள சவனம் சைடுலடி. பைய தூக்கிட்டு ஒழுங்கு மரியாதை போடி, வேணாம் நம்ம சாமிக்கு ஆகாது. சரிடி, சோறு வந்தா இருக்கு, சோறு சாப்பிட்டு உன் பாட்டுக்கு போ. ஆ?
சரி, சாயங்காலம் பிள்ளை வர்ற வரைக்காவது.
அந்த சோழியெல்லாம் இருக்க போறது. கஞ்சியை குடி, நல்லா காப்பியை போட்டு குடி. மோர் இருக்கு, தயிர் இருக்கு, ஊத்தி நல்லா ரெண்டு பேரும் திருப்தியா சாப்பிடுங்க. பையன் உன் புருஷன் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீடு போய் சேர்ற. நீ கோவிச்சு வந்த விஷயம் உன் புருஷனுக்கும் தெரியக்கூடாது, உங்க அண்ணனுக்கும் தெரியக்கூடாது. இந்த பழக்கத்தை இனிமேல் வச்சுக்கிறாத செல்வி. எடுத்துட்டு போமா, போ, சாப்பிடு. பையன் கிறங்கி போயிருக்கியா?
வந்திருக்கேன்.
சாப்பிடு, நல்லா சாப்பிடு. 100 ரூபா செலவு தர, உன் பாட்டு போ. வாரம் 5000 10,000 கூட வாங்கி போ. இந்த பைய தூக்கிட்டு வரனால 10 நாள் இருக்கிற 20 நாள் இருக்கிற பேச்சவே பேசாதம்மா. நல்லா இல்லம்மா, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது. நம்ம குடும்பம் இல்ல, எந்த பொம்பளையா இருந்தாலும் லாபமா இருந்தா நட்டமா இருந்தா இருந்து வாழ்ந்து காட்டணும். இன்னொரு நாளைக்கு வாக்கப்பட்டு போய் பொழைக்க போறப்போ போ, போடா, சாப்பிட்டு மூஞ்சிய கழுவிட்டு.
இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா சோறு வேற சாப்பிட போ.
அந்த சோழியே இருக்க கூடாது, போ. சோறு சாப்பிடாட்டி போ, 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 போய் பொழப்ப பாரு. நல்ல பழக்கம், என்ன பழக்கம்? ஏய் ஆத்தோ, இந்த வெத்தலையை விடிய விடிய இடிக்க வச்சுக்கிருக்காளுங்க. என்ன பழக்கம்? அந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது, போ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.